குருவே சரணம். நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம். நிறைய பேர் கேட்கின்ற கேள்வி, ஐயா இது எங்கே இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் கொலகம்பட்டி பஞ்சாயத்தில் இந்த பீடம் இருக்கிறது. இந்த பீடத்தில் ஒவ்வொரு அமாவாசையும் மிக சிறப்பான மகா ஏகங்கள் நடத்தப்படுகின்றது. 127 பூர்ணாவதிகளை கொண்டு அவ்வளோ ஒரு சிறப்பாக மக்களுடைய குறைகளை போக்கிக் கொண்டிருக்கிறது. வருகின்ற அனைத்து மக்களுக்கும் அன்னதானமும் கொடுக்கப்படுகின்றது. அதே மாதிரி ஏகத்தின் மிக சிறப்பு என்ன அப்படின்னா, அற்புதமாக மந்திரங்களை தெளிவாக கொடுக்கப்பட்டு ஒரு ஜாதகத்தில் தாய் வழி கருமா, தந்தை வழி கருமா, செவ்வாய் தோஷம், புணர்ப்பு தோஷம், பிரம்மகத்தி தோஷம், எப்பேறுபட்ட சாபங்கள் இருந்தாலும் அத்தனையும் விடிவு கொடுக்கப்படுகின்றது. திருமணம் நடக்காது, குழந்தை பிறக்காது, குடும்ப ஒத்துமை இல்லாது, தொழில் வெற்றி இல்லாது, அத்தனை வெற்றி கொடுக்கப்படுகிறது. ஏகத்திலே அமர வைத்து அவர்களுக்கு ஏகத்தை ஆயுசுவாம வரையிலும் நடத்தப்பட்டு அவர்களுக்கு தெளிவான தீர்த்த அபிஷேகங்களும் நடத்தப்படுகிறது. தீர்த்த அபிஷேகங்கள் தெளிவாக நடத்தப்படுகிறது. அவர்களுக்கு மனம் குளிர வைத்து அவர்களை தெளிவுபடுத்தி நம்மளுடைய பீடத்திலிருந்து அவர்களை அனுப்பப்படுகிறது. சேலத்திலிருந்து 60 கிலோமீட்டர் அரூர், தருமபுரியிலிருந்து 40 கிலோமீட்டர் அரூர், வேலூர்லேருந்து அரூருக்கு 145 கிலோமீட்டர், திருவண்ணாமலையிலிருந்து அரூருக்கு 75 கிலோமீட்டர், கிருஷ்ணகிரியிலிருந்து அரூருக்கு 58 கிலோமீட்டர். இப்படி அரூர்லேருந்து நம்மளுடைய பீடத்துக்கு 4 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர் தான். ஒரு முறையாவது ஒரு அமாவாசை அன்று வந்து பாருங்கள். இங்கு நடக்கும் பூஜையிலே மனம் குளிர்ந்து எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் திரும்ப பெறப்படும். உடம்பிலே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் ஏதேனும் நோய் நொடி இருந்தாலும் தீர்க்கப்படும். என் தொழில் செய்தாலும் அத்தொழில் அமைப்பு இல்லை, மாற்று தொழிலை அமைத்து கொடுப்பார் கடவுள். இங்கு நடக்கிற அமாவாசை பூஜை முழுக்க முழுக்க இறைவனுக்கா இல்லை மனிதனுக்கானா? மனிதனுக்கு தான். இறைவன் எப்போதும் இறைவனாகத்தான் இருப்பார். ஆனால் மனிதன்தான் மாறுபட்டு நடக்கின்றான். அந்த மனிதத்தை மிக முக்கிய வளர்த்ததற்காக ஏகம்தான் நடத்தப்படுகிறது. அந்த மனிதத்தை மிக முக்கியமான வளர்ச்சி கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஏகங்களை பல ரூபாய்கள் செலவு செய்து வளர்த்தப்படுகின்றது.
எல்லா மக்களும் நல்வளம் பெற வேண்டும். அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்கப் பெற வேண்டும். கூட்டு பிரார்த்தனைகள் இங்கே நடத்தப்படுகின்றது. எல்லா வகையிலும் எவ்வெல்லைக்கு போனாலும் அவ்வெல்லையெல்லாம் வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேடியப்பன் இடத்திலே வேதாந்த மந்திரங்களை சொல்லி உங்களுடைய வேதனைகளை போக்குவதற்காகவே ஒவ்வொரு அமாவாசையும் பூஜை செய்ய சொல்லியிருக்கிறார் இறைவன் வேடியப்ப சுவாமி. அனைவரும் வந்து ஐயனுடைய அருள் பெற்று செல்லுங்க. குருவே சரணம். அதே போல ஒரு சின்ன குறிப்பு. நிறைய மக்கள் காலண்டரை பார்த்துட்டு அமாவாசை தேதியில் ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா இன்னைக்கு அமாவாசை பூஜைகளான்னு. காலண்டரில் வந்து பகல் என்ன அமாவாசை இருக்கோ அதை தான் போடுவாங்க. ஆனால் இரவு அமாவாசையில் தான் இங்கே முழுக்க முழுக்க பூஜை நடத்தப்படுகிறது. அதுக்காகவே பல ஆயிரங்கள் செலவு பண்ணி விசிட்டிங் கார்டு அடித்து கொடுத்துருக்குறோம். அந்த கார்டில் பின்பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய பதிவில் அமாவாசை தேதியோடு நாங்கள் பதிவு போட்டே இருப்போம். தயவு செஞ்சு அதை பார்த்து வாங்க. ஏன்னா நிறைய தூரத்துலேருந்து வந்து அமாவாசை பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து தங்குறாங்க. நம்மளுடைய பீடத்தில் இரவு முழுக்க ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பையாக திருவிழா நடக்குது அமாவாசையில். முதலில் முன்னோர்கள் வழிபாடு, இரண்டாவது விநாயகர் வழிபாடு, மூன்றாவது சங்கல்பம், நான்காவது ஏகங்கள், ஐந்தாவது தவசித்தர் ஐயா வருகை புரிகிறது, ஐந்தாவது தவசித்தர் ஐயா இடத்திலே ஆசீர்வாதம், ஆறாவது அருமையான அன்னதானம். இப்படி ஒவ்வொன்றாக நடக்கப்பெறுகிறது. அனைவரும் வந்து பூரண கும்ப கலச தீர்த்தத்தையும் பெற்று செல்லுங்க. ஏன்னா எல்லாருக்கும் தீர்த்த தெளிக்கப்படுகிறது. அவ்வளோ ஒரு சிறப்பாக நடத்தப்படுகிறது. ஒரு மக்களுக்கும் ஒரு மனமும் கோணாமல் வழி நடத்துகிறாங்க நம்மளுடைய தவசித்தர் கமிட்டி குழுவில் இருக்கிறவங்க. அதனால் அனைவரும் வந்து இந்த பூஜையை கண்டு மகிழ்ந்து இறையருள் வீடு சென்று திரும்ப அனைவரையும் அழைக்கின்றேன். குருவே சரணம்.